ஐஸ்வர்யம் மேன்மேலும் பெருகுவதற்கு மூன்று பாராயண முறைகள் இருக்குது. அதுவும் ஒரு தடவை தான் பண்ண போகிறோம். ஒன்றாவது முறையில் தேவையான நாட்கள் வந்து எட்டு நாட்கள், அதாவது வெள்ளிக்கிழமையை தொடங்கி வெள்ளிக்கிழமையில் முடிக்கிற மாதிரி ஒரு வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பித்து மற்றொரு வெள்ளிக்கிழமை வரை பாராயணம் செய்ய வேண்டும். ஏழு நாட்கள் வரை ஒன்பது சர்க்கங்கள் வீதம் பாராயணம் செய்ய வேண்டும். ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு, முதல் ஏழு நாட்களுக்கும் அறுபத்தி மூன்று சர்க்கங்கள் முடிஞ்சிடும். எட்டாவது நாளன்று மீதியுள்ள ஐந்து சர்க்கங்களையும் ஸ்ரீராம பட்டாபிஷேக சர்க்கத்தையும் பாராயணம் செய்து முடிக்க வேண்டும். நம்பர் வைஸ் சொல்லணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கிறோம் இல்லையா, வெள்ளிக்கிழமை சர்க்கம் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை, சனிக்கிழமை பத்திலிருந்து பதினெட்டு, ஞாயிற்றுக்கிழமை பத்தொன்பதிலிருந்து இருபத்தி ஏழு, திங்கட்கிழமை இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஆறு, செவ்வாய்க்கிழமை முப்பத்தி ஏழிலிருந்து நாற்பத்தி ஐந்து, புதன்கிழமை நாற்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி நான்கு, வியாழக்கிழமை ஐம்பத்தி ஐந்திலிருந்து அறுபத்தி மூன்று, வெள்ளிக்கிழமை அறுபத்தி நான்கிலிருந்து அறுபத்தி எட்டு ப்ளஸ் பட்டாபிஷேக சர்க்க ஸ்லோகங்களும் படிக்கணும்.